தென்சீன கடற்பரப்பில் பதற்றம் விரட்டியடிக்கப்பட்டது அமெரிக்க போர்க்கப்பல். தைவானை உலுக்கிய போடுல் புயல் நானூறு விமானங்கள் ரத்து. நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோருடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு. அமெரிக்காவில் இந்து கோவில் மீது மர்ம நபர்கள் தாக்குதல். சிந்து நதி நீர் விவகாரத்தில் அதிகரித்த மோதல் பாடம் புகட்டப்படும் பாக் பிரதமர் திமிர் பேச்சு. பாக் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் துப்பாக்கிச்சூடு, மூன்று பேர் பலி. தென்சீன கடலில் சீன எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து அமெரிக்க போர்க்கப்பல் விரட்டியடிக்கப்பட்டது என சீன ராணுவ அமைச்சகம் தெரிவித்தது. தென்சீன கடல் உலகின் மிக முக்கியமான கடல்வழி தடங்களில் ஒன்று. ஆண்டுக்கு இருபத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் இந்த பகுதி வழியாக நடைபெறுகிறது. இவ்வாறான நிலையில் தென்சீன கடலின் பெரும் பகுதிக்கு சீனா சொந்தம் கொண்டாடி வருகின்றது. இங்கு உள்ள ஸ்கார்பரோ ஷோல் என்ற பகுதி philippines நாட்டின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்கு உள்ளே அமைந்துள்ளது. ஆனாலும் சீனா இதை தங்கள் பகுதி என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதிக்குள் ரோந்து சென்று அமெரிக்காவின் யு எஸ் எஸ் ரால்ப் ஜான்சன் போர்க்கப்பலை விரட்டியடித்ததாக சீன ராணுவ அமைச்சகம் நேற்று தெரிவித்தது. இதுகுறித்து ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜியாங் பின் கூறுகையில், இந்த நடவடிக்கைகள் சட்டப்படி மேற்கொள்ளப்பட்டவை, சீனாவின் இறையாண்மையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுத்தோம் என தெரிவித்துள்ளார். கிழக்கு சீனா கடலை மையமாக கொண்டு உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுகொண்டது. இந்த புயலுக்கு போடூல் என தைவான் பெயரிட்ட நிலையில் அந்த தீவின் தென்கிழக்கு கரையோரம் கரையை கடக்கும் என கண்காணிக்கப்பட்டது. போடூல் புயல் அந்த நாட்டு நேரப்படி மதியம் இரண்டு மணியளவில் கரையை கடந்தது. மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் அங்குள்ள கடற்கரை மாகாணங்களான தைதுங், குவாலியன், பிங்டுங், யோன்லின் ஆகியவற்றை தாக்கியது. இதனால் அங்குள்ள நகரங்கள் சூறைக்காற்றுக்கு சிக்கி சின்னாபின்னமானது. புயல் காரணமாக இடி மின்னலுடன் கனமழை கொட்டியது. எட்டு சென்டிமீட்டர் அளவில் கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. புயலில் சிக்கி மின்கம்பங்கள், மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தைவானிலிருந்து ஜப்பான், சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு இயக்கப்பட இருந்த நூற்றி முப்பது சர்வதேச விமானங்களும் முன்னூறு உள்நாட்டு விமானங்களும் ரத்தாகின. மேலும் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டன. கடலோர பகுதிகளில் வசித்து வந்து பத்தாயிரம் பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த புயலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தனர். புயல் காரணமாக ஹாங்காங் மற்றும் பிலிப்பைன்ஸிலும் கனமழை கொட்டியதில் எட்டு பேர் உயிரிழந்தனர். இத்தாலிய தீவான லெபிடோசாவுக்கு அருகில் சர்வதேச கடல் பகுதியில் நூறு புலம்பெயர்ந்தோரை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காணாமல் போயுள்ளனர் என்று இத்தாலிய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq, Syria போன்ற நாடுகளைச் சேர்ந்த மக்கள் வாழ்வாதாரத்திற்காக ஐரோப்பிய நாடுகளுக்குள் கடல் வழியாக பிரயாணம் செய்து அகதிகளாக நுழைகின்றனர். இந்த நிலையில் லிபியாவிலிருந்து தொன்னூற்றி ஏழு பேர் மத்திய தரைக்கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். குறித்த அகதிகள் பயணித்த படகு இத்தாலியில் லெபிடுசா தீவுக்கு அருகில் சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இத்தாலி கடற்படையினர் கடலில் மூழ்கிய அனைவரையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் அறுபது பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு மேலும் பதினேழு பேரின் நிலை என்னவென்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. அமெரிக்காவின் இந்தியானா மாகாணம் கிரீன்வுட் நகரிலிருந்து மத வழிபாட்டு தலமான சுவாமி நாராயணன் கோவில் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த கோவிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவிலின் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கோவிலின் சுவரில் கருப்பு மையால் அவதூறு கருத்துக்கள் எழுதப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக கோவில் நிர்வாகம் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொட்டு தண்ணீரை எதிரி நிறுத்தினாலும் பாடம் கற்பிக்கப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வாய்ச்சவால் விடுத்துள்ளார். சிந்து நதியில் அணை கட்டினால் ஏவுகணை வைத்து அழிப்போம் என்று பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் பேசிய நிலையில் ஷெபாஸ் ஷெரீப் இப்படி பேசியிருப்பது இரு நாடுகளிடையே பதற்றத்தை அதிகரித்துள்ளது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்தது. முன்னதாக கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக சிந்து நதிதான் இருக்கின்றது. நாட்டின் இருபத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமானவர்கள் இந்த சிந்து நதி நீரை நம்பித்தான் உள்ளனர். விவசாயம், குடிநீருக்கு இதனைத்தான் பயன்படுத்தி வருகின்றன. தற்போது சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டுள்ளதால் பாகிஸ்தான் பிரச்சனையை எதிர்கொண்டு வருகின்றது. இதனால் தான் அந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்ததை பாகிஸ்தானால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் தான் இஸ்லாமாபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பங்கேற்ற போது பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொட்டு தண்ணீரை கூட எதிரியால் பறிக்க முடியாது, எங்களின் தண்ணீரை நிறுத்துவதாக நீங்கள் மிரட்டலாம், அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் பாகிஸ்தான் உரிய பதிலடி தரும், பாகிஸ்தான் உங்களுக்கு பாடம் புகட்டும் என்பதை மறக்க வேண்டாம் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். முன்னதாக பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவில் புலம்பெயர் பாகிஸ்தானியர்கள் மத்தியில் பேசும்போது சிந்து நதிக்கு குறுக்கே இந்தியா அணை கட்டட்டும், அதற்காக காத்திருக்கின்றோம், அப்படி அணை கட்டினால் பத்து ஏவுகணைகளை ஏவி அணையை அழிப்போம், சிந்து நதி என்ன இந்தியாவின் சொத்தா என ஆவேசமாக பேசினார். அதேபோல் சிந்து நதி நீர் தொடர்பாக நேற்று முன்தினம் பாகிஸ்தானின் முன்னாள் அமைச்சரும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவருமான பிலாவல் பூட்டோ சர்தாரி மிரட்டல் விடுத்திருந்தார். இதுபற்றி அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிந்து நதியின் மீது தாக்குதல் நடத்துவதாக அறிவித்தால் அவர் நமது வரலாறு, நமது கலாச்சாரம் மற்றும் நமது நாகரிகத்தை தாக்குகிறார் என்று அர்த்தம். சிந்து நதிக்கு அச்சுறுத்தல் வரும்போது எல்லாம் சிந்து மக்கள் அதை காக்க முன்வந்து இருக்கின்றார்கள். போர் ஏற்பட்டால் மோடியை எதிர்கொள்ளும் வலிமை பாகிஸ்தான் மக்களுக்கு உள்ளது. இன்னொரு போர் வெடித்தால் பாகிஸ்தான் தனது ஆறு நதிகளை மீட்க வேண்டியிருக்கும் என்று நம் நாட்டிடம் வாங்கிய அடியை மறந்து பேசினார். இப்படி பாகிஸ்தான் தலைவர்கள் ஒருபுறம் வாய்க்கொழுப்புடன் பேசினாலும் இந்தியா கண்டுகொள்ளவில்லை. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தியது நிறுத்தியதுதான்.
பயங்கரவாதிகளுக்கான ஆதரவை பாகிஸ்தான் நிறுத்தினால் மட்டுமே சிந்து நதி நீர் முறைப்படி கிடைக்கும் என்று பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டவர்கள் தெளிவாக கூறிவிட்டனர். ஆனாலும் பாகிஸ்தான் தலைவர்கள் தொடர்ந்து கதறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் என்பது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் கையெழுத்திட்டன. உலக வங்கியின் மத்தியஸ்தத்தில் நடந்த இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து ஆறு மற்றும் அதன் துணை ஆறுகளின் நீரை இரு நாடுகளுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவிற்கு கிழக்கு பகுதி ஆறுகள், அதாவது ரவி, பியாஸ், சட்லெஜ் முப்பது வீதம் நீர், பாகிஸ்தானுக்கு மேற்கு பகுதி ஆறுகள் சிந்து, ஜீலம், செனாப் எழுபது வீத நீர் என ஒதுக்கப்பட்டன. ஆனால் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்தது. இது பாகிஸ்தானுக்கு பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. அதாவது ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதன் மூலம் அதில் உள்ளது போல் பாகிஸ்தானுக்கு இந்தியா தண்ணீர் என்பது வழங்க வேண்டியிருக்காது. ஆனால் பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் சிந்து நதி நீர் என்பது மிகவும் முக்கியமானதாகும். நாட்டின் இருபத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமானவர்கள் இந்த சிந்து நதி நீரை நம்பித்தான் உள்ளனர். விவசாயம், குடிநீருக்கு இதனைத்தான் பயன்படுத்தி வருகின்றன. தற்போது சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டுள்ளதால் பாகிஸ்தான் பிரச்சனையை எதிர்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் சுதந்திர தினத்தையொட்டி கராச்சியில் நடந்த கொண்டாட்டத்தின் போது வான்வழியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டில் பொதுமக்கள் மூன்று பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் இன்று சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற தினங்களில் பாகிஸ்தானியர்கள் வானை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் கராச்சியில் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட போது எட்டு வயது சிறுமி உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.